ஏய், என்ன பூச்சி அடிக்கிறா? ஏடா சிகரெட்டை குடிக்கிறா?
ஐயா யா சாணி
சொல்றா பையா, உன் சாணி உங்ககிட்ட தான் இருக்கு.
உம்மா என்ன அடிக்கிற உங்க அம்மா சிலுக்குடா.
ஏய்,
என் பருப்ப
பிரபுவே பிரபுவே,
அம்மோ சூட்ட கேக்குறாண்டி அம்மோ.
ஏடா மாமா பையாவா?
ஏ மாமா அப்பையா, ஏ மாமா அப்பையா, மாமா பையா, மாமா பையா,
மாமா பையா, மாமா பையா, மாமா பையா,
உம்மாவை பார்த்தால பயம்,
ஏய், என்ன சொல்றா?
உம்மாவை பார்த்தால பயம், உக்கால பார்த்தால பயம், வாயால பார்த்தா
எவ்வளவு பேர
எப்ப கிடைக்கும் அந்த பழம்?
தெரு தெருவா அலையிறட்டா, மயிர
எதுக்குடா?
தெரு தெருவா அலையுரண்டா.
தெரு தெருவா அலையிறட்டா, செருப்பாக தேய்கிறட்டா, நெருப்பாக நீயும் பார்த்தா நெஞ்சத்தாக்குமா
எதுக்குடா?
மாமா பையா,
மாமா.
ஏய், ஏய், இங்க வாங்க. ஆமா, என்ன வைக்க போற? என்ன சொல்ல போறான்னு தெரியல, என்ன குழப்ப. ஏய், வந்தது சொல்றா. யாருமே சொல்ல, நம்ம ரெண்டு பேரும் தான் இருக்கோம். ஏய், வெக்கப்பட சொல்றா, வந்து சொல்றா.
போடா பாடு.
நானா பாடு, நானா பாடு.
சரியான பூனை காசு நீ பாரு தர சொல்லணும்னு நினைப்பான்.
என்ன சொல்ற சொல்லு. அழுவான்னு சொல்லு. என்னது? என்ன கூத்துறாங்களா? என்னடா சொல்ற?
பரம தெரியா
தெரியல நான் சொல்றேன். ஏய் என்னடா தெரியல?
தெரியல, சத்தியமா தெரியல.
என்னடா ஆமாடா.
ஒயின் ஷாப்பு வர சொல்லி, ஒயின் ஷாப்பு வர சொல்லி வாத்தா தாலியா அத்து வாயில போட்டுருக்கான்.
எதுக்குடா?
ஒயின் ஷாப்பு வர சொல்லி
எப்ப சொன்ன?
ரெண்டு பாட்டரத்தா வாங்க சொல்லி மாமான்னு நான் நினைச்சேன், மாமான்னு நான் மரியாதை இல்ல அன்னைக்கு.
நானா சொன்ன? ஏய் நினைச்சேன் நினைச்சா என்னடா மரியாதை உனக்கு?
ஏ மாமா பையா, அட லக்காடி பையா, அட பேமானி பையா, அட முட்டை கண்ணு பையா, முறைக்காதடா செவிலியா பையா.
என்ன மரியாதை உனக்கு? ஏய் ஐயோ
ஐயோ
ஏய் என்னடா ஏய் என்னாச்சு? ஐயோ என்னாச்சு?
ஐயோ, வாத்தா தாலி அருகு
என்னடாச்சு?
ஆத்துக்கிட்டு பாய்ங்க.
என்ன
அம்மா என் கல்யாண சாமா போச்சு.
கல்யாணம் சம போச்சா?
அட கொலகார பாவி, மூணுத்தி அத்தை வாயில போட்டு கிடையாடா பாவி. வெளியே வந்துச்சு.
ஏய் சொல்லல. என்ன பொருள் கல்யாணம் சமா?
இதுக்கப்புறம் ஒட்ட வைக்க முடியும்.
என்ன பொருள் அழுவா சொல்லு. வாயை வச்சு சும்மா இருந்தா தானே?
மம்பு வச்சுக்கிறடா பாவி.
என்ன சொல்லு?
ஐயோ என் பொண்டாட்டி விட்டாலும் விடுவா, என் மாமியார் கேப்பாளு.
விடுவா. வாங்கோ. பொண்டாட்டி விட்டாலும் விட்டுவா, மாமியார் கேட்பாரா? எப்பேற்பட்ட ஆளா இருப்பா இவன் மாமியார். என்ன பண்ணுது?
டெய்லி வேற தொட்டு தொட்டு வேற பாப்பா. மம்மு
ஏய் கம்பெனி என்ன இல்ல?
பிப்புத்தி பிப்புத்தி பிஸ்கட்.
என்னடா பொருள்?
என் மாமியார் கல்யாணத்துக்கு சீதனமா கட்டுந்து மூணு பட்ட வெள்ளி அண்ணா கயிறு.
என்னது? மூணு பட்டை
யாரா போட்ட
பட்டம் தானே சொன்ன?
ஆத்துக்குன்னு தொங்குதுங்க உள்ள கல்யாணத்து சாமான்.
ஏய், இதுக்கா ஊரை ஒன்னா சேர்க்கிற? என்னடா கால தாமதம் என்றால் கட்டு கதை கொட்டி இழக்கிற மடையனே. வாழ்க. இந்த நாட்டின் பெயர் என்ன?
தமிழ்நாடு.
ஒழுங்கா சொல்லு, இந்த நாட்டின் பெயர் என்ன
ஆந்திரா வட ஆப்பிரிக்கா குறைக்கு
சொல்றா? மகேந்திராபுரி நாடு. மகேந்திராபுரி, மகேந்திராபுரி.
மகேந்திராபுரி மகேந்திராபுரி வாயில என் கோல விட்டு ஆட்டா
ஏய், இந்த நாட்டை
வாணிபம் வாணிபம் தர
இந்த நாட்டை ஆண்டு வரும் மன்னனுக்கு அருகாமல் இருக்க வேண்டிய அமைச்சர் கருணாகர், அமைச்சர் கருணாகர், அமைச்சர் பிளாக் ஸ்னேக்
வாழ்க வாழ்க. நம்மள பிளாட்டு சினாக்கு
என்ற பெயரோடு வந்து வருகிறேன்.
பாம்புக்கு தேளுக்கு இந்த கரு நாகத்திற்கு
பல்லில விஷம், ஒடுக்கல விஷம், உடம்பெல்லாம் விஷம், உடம்பெல்லாம் விஷம்.
வெளியே சொல்லாத தலி நெசித்துன்னு வாங்க.
கொடி இருக்க எனக்கு நீங்கள் இந்த உலகில்
யா
எனக்கு இந்த உலகிலே
எனக்கு இந்த உலகில் யாரு?
இந்த உலகிலே என்ன
எந்த உலகில் எந்த எனக்கு யாரு?
இந்த உலகிலே என்ன
உலகம் என்னை போற்றிட
உலகம் என்னையும் போட்டு அனைவருமே எனக்கு
யாரு? யாரு?
என்ன தெரிகிறாங்க கேடா? என்ன தெரிகிறா? என்ன போட்டா? என்ன தூரம் வந்துக்கிற தெரிகிறீங்க?
ஐயோ சும்மா அடிக்காத, முட்டை ஒன்றும் பாம்பு முட்டை அழவ வச்சுக்கிறேன்.
ஏண்டா என்ன முட்டை? பாம்பு முட்டை அங்கேயே அழ வச்சுக்கிறா.
முட்டை மேலே பாம்பு படுத்து நீ அடிக்கணும், என் பாம்பு கிளம்பணும், அது விஷத்தை கக்கணும்.
அடிக்கணும். நான் வந்து பாம்பு
அதை பார்த்து நீ மோசம்
பாதி
அடிச்சுங்கிற கூட பாடி சரி.
அப்படி நிகழாமல் ஒரு குகையில் ஒரு சிங்கமாக வந்து கொண்டு வருகிறேன். இருவரும் ஒன்று சேர்ந்து விட்டோம். அது தினமும் எனது வேலை என்ன?
கை வேலை
என்ன சொல்ற? அத தெரியுமா? பொறுத்தாம கொள்ளலாம். அங்கு சென்று உடற்பயிற்சி எடுக்க வேண்டும்.
பொட்டாம
புறப்படு புறப்படு புறப்படு.
வஜா.